வணக்கம் மக்களே எல்லாருக்கும். ம், இன்றைய நியூஸ் வந்து இன்றைக்கு பேர்கனில் பயங்கர சின்ன கொட்டி இருக்குது. இங்கே பார்த்தீங்க எவ்வளோ சின்ன கொட்டி பார்த்தீங்க. வீட்டுக்கு ம- கதவை துறக்கிற அளவு கொட்டி இருக்குது. இதான் ரெண்டு இங்கே பார்த்தீங்க அவ்வளோ ஈஸ் பிடிச்சி அப்படியே ஒழுகி நிற்க பார்த்தீங்க, ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. இன்றைக்கு தான் நியூஸ் இன்றைக்கு. இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. முன்னே இருக்கிற தண்ணி தண்ணி வந்து ஈஸ் பிடிச்சிட்டு பார்த்தீங்களா, ஐஸ் பிடிச்சிட்டு இங்கே பார்த்தீங்களா பாருங்க வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த மரத்தை வெட்டணும் வெட்டணும் வெட்டி கொண்டு வெட்டணும் வெட்டணும் வெட்டணும். இங்கே பார்த்தீங்க எவ்வளோ கொட்டி கண்டு பார்த்தீங்க. இங்கே முளம் வளைஞ்சு கொஞ்சம் ஐஸ் போட்டு அப்படி கட்டியாக இருக்குங்க. முளம் கொட்ட போகுது. முளம் இப்போ கொஞ்சம் வெதர் மாறிச்சேன்டா முளம் கொட்டிடும். இப்போ அது மேலேக்கு மேலே இவ்வளோ மேலே ஐஸ் போட்டுக்கிட்டு பார்த்தீங்களா, இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா. குளிர் எழு எழும்பிட்டோம் அந்த மாதிரி குளிர், காலெல்லாம் குளிக்கிறது. பாருங்க அங்கே காரெல்லாம் பஸ் காரெல்லாம் போய்க்கிட்டு இருக்குது. இந்த போச்சு பஸ் உண்டு, இந்த கார் உண்டு போகுது. இந்த மெயின் ரோடு அது. இந்த பெரிய லோரி கொண்டு போகுது. இந்த விறகுங்களை பக்கத்து வீட்டு வேறு அந்த வேறு போகிற வேறு ஆள். இந்த கார் வந்து அவர்கிட்ட அவர் அவங்க பக்கத்து இந்த இந்த வீட்டு கார்ட்ட காரை அந்த கார் போன கார் வேலைக்கு போகிறார், வேலை முடிஞ்சு போகிறார் நினைக்கிறேன் மணிக்கு. இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு நோர்வேக்கு வந்தீங்கண்டா, வேகனுக்கு வந்தீங்கண்டா பார்க்கலாம். யூரோப்பில் இருக்கிறார்கள், அமெரிக்கா இருக்கிறார்கள், இந்தியாவில் இருக்கிறார்கள், ஸ்ரீலங்கா இருக்கிறார்கள், யாருண்டாலும் வந்து பார்க்கலாம்.